தொடர்ந்து உடனுக்குடன் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் உள்ள வெற்றி துரைசாமி இல்லத்திற்கு மனைவி ஷாலினியுடன் அஜித்குமார் வருகை தந்துள்ளார். தொடர்ந்து அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் உள்ள வெற்றி துரைசாமி இல்லத்திற்கு மனைவி ஷாலினியுடன் அஜித்குமார் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகை தந்துள்ளார். தொடர்ந்து அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
வணக்கம் சாரா. முன்னாள் சென்னை மேயர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி இமாச்சல் பிரதேசத்தின் அருகில் விபத்தில் சிக்கி உயிரிழந்திருந்தார். இந்த நிலையில் 8 நாட்கள் கடும் போராட்டத்திற்கு பிறகாக நேற்றைய தினம் அவரது உடல் என்பது மீட்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அவர் உடல் மீட்கப்பட்டு தற்போது விமானம் மூலியமாக தற்போது சென்னை கொண்டு வரக்கூடிய பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அவர் இயக்குநராக, அதாவது வெற்றி துரைசாமி ஏற்கனவே இயக்குநராக இருந்து ஒரு படத்தினை இயக்கியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர்களது அறக்கட்டளை சார்பில் பல அதிகாரிகளும் உருவாகியிருக்கின்றனர். இந்த நிலையில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான பல திரை பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் தொடர்ச்சியாக வெற்றி துரைசாமியின் இல்லத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய நடிகர் அஜித் குமார் தற்போது வெற்றி துரைசாமி, அதாவது சைதை துரைசாமியின் இல்லமாக இருக்கக்கூடிய தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்திற்கு நேரில் சென்று தற்போது பார்வையிட்டு அஞ்சலி செலுத்துகிறார். அதன் நேரலை காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது தமிழ் திரைப்பட பல பிரபலங்கள் முன்னணியில் இருந்தாலும் தற்போது அஜித்குமார் முதல் ஆளாக சென்று தற்போது அந்த வெற்றி துரைசாமி இல்லத்திற்கு அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய காட்சி தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது அவரது உடல் என்பது விமானம் மூலியமாக கொண்டு வரப்பட்டு தற்போது அந்த தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டு அங்கு அஞ்சலி செலுத்தியதற்கு பிறகாகவே தற்போது சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலும் முன்னேற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அங்கும் அதற்கான பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சாரா.
ஜெயலானி, தற்போது வெற்றி துரைசாமியினுடைய உடலானது சென்னை கொண்டு வரப்பட உள்ளது என்ற தகவல் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய உடல் எப்போது இங்கு வரும் என்ற விவரம் தெரிகிறதா?
வெற்றி துரைசாமியின் உடல் என்பது மீட்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் என்பது மீட்கப்பட்டது. தற்போது அந்த பிரேத பரிசோதனை உள்ளிட்ட அந்த விஷயங்கள் எல்லாம் முடிக்கப்பட்டதற்கு பிறகாக தனி விமானம் மூலமாக சென்னை நாக்பூர் கொண்டு வரப்பட்டு அந்த நாக்பூரிலிருந்து எரிபொருட்கள் நிரப்பியதற்கு பிறகாக சென்னை கொண்டு வரப்பட உள்ளது. இந்த நிலையில் சென்னைக்கு சரியாக 3 முதல் 4 மணி அளவிற்காக சென்னைக்கு கொண்டு வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த உடல் என்பது அங்கிருந்து தாம்பரத்தில் இருக்கக்கூடிய அவர்களது பூர்வீக இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இல்லத்திற்கே தற்போது நடிகர் அஜித்குமார் நேரில் வந்து அங்கு இரங்கல் அஞ்சலி செலுத்துவதற்கான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு அஞ்சலி செலுத்தியதற்கு பிறகாக சாலை மார்க்கமாக அவரது உடல் என்பது தற்போது டி நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அவரது அறக்கட்டளை மற்றும் இல்லமாக இருக்கக்கூடிய அந்த இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டு அரசியல் தலைவர்கள் மற்றும் ஏற்கனவே இவர்கள் அறக்கட்டளை சார்பில் பலர் அரசு துறைகளில் பணியாற்றி வருகின்றனர். அந்த அதிகாரிகளும் தற்போது இந்த இடத்திற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் அந்த அஞ்சலி செலுத்துவதற்கான பணிகளும் அதற்கான முன்னேற்பாடு பணிகளும் தற்போது அந்த இல்லத்திலும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் சைதை துரைசாமி ஏற்கனவே சென்னை மாநகராட்சி மேயராக இருப்பதன் காரணமாகவும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததன் காரணமாகவும் அதே போன்று வெற்றி துரைசாமி திரைப்படத்தை இயக்கிய திரை பிரபலமா இயக்குநராக இருந்ததன் காரணமாகவும் பல திரை பிரபலங்கள், அதாவது பாக்கியராஜ் உள்ளிட்ட பல திரை பிரபலங்களும் இந்த இடத்திற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் இந்த பகுதிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது சைதை துரைசாமியின் தாம்பரம் இல்லம் மற்றும் டி நகரில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக அந்த பணிகள் என்பதும் முன்னேற்பாடு பணிகள் என்பதும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.